அருகே பல காலும் எந்தன் உயிர் காதரவு தருள்வாயே. தம்பி தன காகபன தனையோனே, தந்தை வளர்த்தாளருள்கை கண்ணியோனே, அன்பர் தம காண நிலை பொருளோனே, ஐந்து கரத்தானே முக பெருமானே. ஐந்து அர்த்தம் ததேவ லக்னம் சுதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ கௌரீபதேஹே அங்குலியுகம் ஸ்மராமி. शिवाभ्यां नमः। शुभे शोभने मुहूर्ते ब्रह्मणः द्वितीयपरार्धे श्वेतवराहकल्पे वैवस्वतमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बूद्वीपे भारतवर्षे भरतखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे शकाब्दे अस्मिन् वर्तमाने व्यवहार्ये प्रभुपादि षष्ट्याः संवत्सराणां मध्ये इदानीं श्रीमते मङ्गलकर क्रोधी नाम संवत्सरे दक्षिणाजने ग्रीष्म ऋतौ कर्कटकमासे शुक्लपक्षे अद्य त्रयोदशी उपरि चतुर्दश्यां। அப்பா, அம்மா, குழந்தைகள், அண்ணன், கூட பிறந்த அண்ணன் தம்பி, தங்கைகள், குடும்பத்தில் உள்ள அனைவருடைய பேர் நட்சத்திரத்தையும் அப்படியே சொல்லி மனசார நினச்சிக்கோங்க. यजमानस्य सहकुटुम्बानां सर्वेषाम् अस्मिन् கந்தமாபுரம் इति नाम्ना अलङ्कृत अस्मिन् आलयस्य धनोपकारीणां धान्योपकारीणां देहोपकारीणां भक्तमहाजनानाम् अर्चकप्रभृतीनां GRP jewellers इति नाम्ना अलङ्कृत व्यापार स्वर्ण व्यापारस्थलायां सर्वेषां सेवकवर्गाणां सिब्बन्दिवर्गाणां सर्वेषां सहकुटुम्बानां कुमुदम् इति नाम्ना अलङ्कृत व्यापारस्थलायां च अस्य ओम निरवध्यायै नमः। ओम निरन्तरायै नमः। ओम निष्कारणायै नमः। ओम निष्कलङ्कायै नमः। ओम निरुपाधये नमः। ओम निरीश्वरायै नमः। ओम नीरागायै नमः। ओम रागमधन्यै नमः। ओम निर्मलायै नमः। ओम मदनाशिन्यै नमः। ओम निश्चिन्तायै नमः। ओम निरहङ्कारायै नमः। ओम निर्मोहायै नमः। ओम मोहनाशिन्यै नमः। ओम निर्मलामायै नमः। ओम ममताहन्त्रे नमः। ओम निष्पापायै नमः। ओम पापनाशिन्यै नमः। ओम निष्क्रोधायै नमः। ओम क्रोधशमायै नमः। ओम दुर्गायै नमः। ओम दुःखहन्त्रे नमः। ओम सुखप्रदायै नमः। ओम दुष्टदूरायै नमः। ओम दुराचारशमन्यै नमः। ओम दोषवर्जितायै नमः। ओम सर्वज्ञायै नमः। ओम सान्द्रकरुणायै नमः। ओम समानाधिकवर्जितायै नमः।
ஓம் சர்வசக்திமய்யே நமः. ஓம் சர்வமங்களாய நமः. ஓம் சத்யப்பிரதாய நமः. ஓம் சர்வேஸ்வர்யே நமः. ஓம் சர்வமய்யே நமः. ஓம் சர்வமந்திரஸ்வரூபிண்யே நமः. ஓம் சர்வயந்திராத்மிகாய நமः. ஓம் சர்வதந்திரரூபாய நமः. ஓம் மனோன்மன்யே நமः. ஓம் மாஹேஸ்வர்யே நமः. ஓம் மகாதேவ்யே நமः. ஓம் மகாலட்சுமி நமः. ஓம் மிருகப்பிரியாய நமः. ஓம் மகாரூபாய நமः. ஓம் மகாபுஜ்யாய நமः. ஓம் மகாபாதகநாசின்யே நமः. ஓம் மகாமாயாய நமः. ஓம் மகாசத்வாய நமः. ஓம் மகாசக்தி நமः. ஓம் மகாரத்யே நமः. ஓம் மகா மத்யாய நமः. ஓம் மந்தாரவத்சலாய நமः. ஓம் வாக்வாசின்யே நமः. ஓம் வாமகேஷ்யே நமः. ஓம் மஞ்சமண்டலவாசின்யே நமः. ஓம் பக்தமங்கல்பரதிகாய நமः. ஓம் புஷ்பாலமோசின்யே நமः. ஓம் சம்பிரதாயபாஷண்டாய நமः. ஓம் சதாச்சார பிரவர்த்திகாய நமः. ஓம் தாபத்ரயாமி சந்தத்த சமாஹ்லாதன சந்திரிகாய நமः. ஓம் தருண்யே நமः. ஓம் தாபசாராध्याय நமः. ஓம் தர்மத்யாய நமः. ஓம் தமோபகாய நமः. ஓம் சித்தே நமः. ஓம் தத்பதலக்ஷார்த்தாய நமः. ஓம் சிதேகரஸ்வரூபிண்யே நமः. ஓம் ஸ்வாத்மானந்தலவே போதம் பிரம்மாத்யா நந்தசந்தத்தே நமः. ஓம் பராய நமः. ஓம் பிரத்யக்ஷரூபாய நமः. ஓம் பஷ்யந்தே நமः. ஓம் பரதேவதாய நமः. ஓம் மத்தியமாய நமः. ஓம் வைகரீரூபாய நமः. ஓம் காமேஸ்வர பிராணநாயகே நமः. ஓம் ஹிரண்யாய நமः. ஓம் ராமபூஜிதாய நமः. ஓம் சங்கார சம்பூர்ணாய நமः. ஓம் ஜயாய நமः. ஓம் ஜாலந்தரசிதாய நமः. ஓம் கோல்யாணபீடலயாய நமः. ஓம் சித்தமண்டலவாசினே நமः. ஓம் ரகோயாய நமः. ஓம் ரகசர்ப்பணவர்த்திதாய நமः. ஓம் சத்யபிரசாதினே நமः. ஓம் விஸ்வசாட்சினே நமः. வெத்தலையில போடுங்க. அப்படியே கவரோட பண்ணாதீங்க. இந்த பாக்கு கவரை பிரித்து இந்த பாக்கை வந்து அந்த வெத்தலையில போட்டுக்கணும். மணி அடிச்சுட்டே இருக்கலாம். லட்சுமி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமः. எல்லாருமே சொல்லுங்க. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே தேவி நாராயணி நமோஸ்துதே. அந்த பஞ்சபாத்திரத்துலேருந்து ஒரு சொட்டு ஜலம் எடுத்து திரும்ப அம்பாள் பாதத்தில் விடுங்க. இந்த கற்பூரத்தை எல்லாரும் நீங்களே அப்படியே ஒத்திக்கோங்க. எல்லாரும் எடுத்து கண்ணில் ஒத்திக்கோங்க. குழந்தைகளுக்கு இது பண்ணி விடுங்க.
எல்லாருமே அப்படியே கையில திரும்ப அந்த ஒரு புஷ்பம் எடுத்துக்கோங்க. புஷ்பமா தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லாத வாழ்வும் துய்யனின் பாதத்தில் அன்பும் உதவி பெரிய தொண்டரோடு கூட்டுகண்டாய் அலையாடி அரிதுயிலும் மாயனது தங்கையே ஆதி கடவூரின் வாழ்வே அலையாடி அரிதுயலும் மாயனது. கௌரீவாழ்கல்யாணி துபதே துபதே சா சதுஷ்பதே அஷ்டாபதே நவபதே பூர்ணநீராஞ்சன ஜோதிஹ ரக்ஷாந்தாரயாமி. திரும்ப அந்த ஒரு அக்ஷதை பூ கையில் எடுத்துக்கோங்க. ஓம் ஸ்ரீ லலிதா மகா திரிபுர சுந்தரி அம்பிகாயை நமோ நமஹ. சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோகம் சுப்பிரமணியோம். त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्. चिन्तयाय रुद्राय नीलकण्ठाय शम्भवे भगवानं भवति सदायु पुरुषशतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति.